தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியை காங்கிரசுக்கு ஒதுக்க வேண்டும் என்று மாவட்ட தலைவர் பி.ஜி.ராஜேந்திரன் சொல்கிறார். தஞ்சை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சித் தலைவர் பி.ஜி.ராஜேந்திரன் நேற்று நிருபர்களிடம் கூறுகையில், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் தஞ்சை தொகுதியை காங்கிரசுக்கு கேட்கிறோம். 39 தொகுதிகளில் போட்டியிட ஆசைதான், அதற்கான வலிமை வேண்டும். நாங்கள் எதிர்பார்ப்பது 15 இடங்கள். பாஜகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதே எங்களின் நோக்கம் என்றார். அப்போது பொதுக்குழு உறுப்பினர் ஜேம்ஸ், நிர்வாகிகள் பழனியப்பன், கண்ணன் ஆகியோர் உடனிருந்தார்கள்.
அதை ஏற்றுக்கொள்கிறாரா? அதையெல்லாம் தாண்டி எப்படி இவர் அங்கே பெண்களுக்கு அங்கே மரியாதை கொடுக்க இருக்கிறது, பெண்களை பெருமைப்படுத்த போறார்கள் என்று சொல்லி இன்னைக்கு பழங்குடியின பெண்ணை இன்னைக்கு ஒரு அடையாள சின்னமாக அவர்கள் குடியரசு தலைவராகி இருக்கிறார்களே ஒழிய அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்கின்றார்களா, அந்த அந்தஸ்தை கொடுக்கின்றார்களா, அந்த பதவிக்குரிய அந்த தகுதியை அவர் கொடுக்கவில்லையே. இந்தியாவினுடைய முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர் பதவி பொறுப்பு. ஆனா இந்தியாவினுடைய ஒரு புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை கட்டுகிறார்கள். அது திறப்பு விழாவுக்கோ அடிக்கல் நாட்டு விழாவுக்கோ எதற்குமே ஒரு பழங்குடி இடத்தை சார்ந்தவரை என்ற ஒரே காரணத்திற்காக, பெண் என்பது காரணத்திற்காக அவர் அழைக்கவில்லையே. இது என்ன தர்மம்? சரியா? இந்தியா கூட்டணி எந்த கட்சி மாநில கட்சிகள் வலுவாயா இருக்கிறதோ, காங்கிரஸ் வலிமையா இருக்கிற இடத்துல காங்கிரஸ் தலைமையிலே கூட்டணி இருக்கும். மாநில கட்சி தலைமை எந்த கட்சி கூட்டணி வலிமையா இருக்கிறதோ அதன் தலைமையிலே இருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில கூட்டணி, எங்களுடைய கூட்டணி வலிமையாக இருக்கிறது. இல்லை, யாரும் எங்களை விட்டு பிரிந்தில்லை. ஆனால் பாஜகவினுடைய கூட்டணி தான் சிதறி சின்ன பின்னமாயிருக்கிறார்கள் ஆகிவிட்டது. அங்கே அவர்களை நம்பி போக தயாரா இல்லை. பாரதிய ஜனதாவுக்கு மிகப்பெரிய தோல்வி முகத்தை சரிவை இந்த நாடு சந்திக்க இருக்கிறது. அதுக்கு அந்த சரிவு காலம் தொடங்கிவிட்டது. இனிமேல் இந்தியா கூட்டணிக்கு தான் ஏறுமுகம். ஆனால் இந்தியா கூட்டணி வெல்ல போகிறது, பிஜேபி பாஜக கூட்டணி வீழ போகிறது.
கடந்த
அது எல்லாருக்கும் அவங்கவுங்க கட்சிக்கு ஒரு உரிமை இருக்கு. எங்களுக்கு கூட தஞ்சாவூர் தான் கேட்கிறோம். அது வந்து கூட்டணி தலைவர்கள் பேசி முடிவு பண்றது தான்.
தஞ்சாவூர் கேட்குறீங்க நீங்க?
தஞ்சாவூர் கேட்கிறோம்.
சார், இப்போ தஞ்சாவூர் தொகுதி நீங்கள் கேட்குறீங்களா?
தஞ்சாவூர் தொகுதியா காங்கிரஸ் கேட்கணும்.
இப்போ நீங்கள் நிற்கிற வாய்ப்பு இருக்கு.
அதான் கட்சி தலைமை, கட்சி ஆணையிட்டாதான் நான் செய்ய முடியும்.
நீங்கள் கண்டிப்பாக நிற்பீங்க.
ஆணையிட்டா செய்யும்.
தொடர்ந்து காங்கிரஸ் டெல்டாவில் இருக்கிறதுனால இப்போ அதை அந்த வரிசையில் கேட்குறீங்களா எப்படி?
டெல்டா மாவட்டம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ்ல எந்த மக்கள் பிரதிநிதிகள் காங்கிரஸ்ல இல்லை. அதனால இந்த பகுதியை காங்கிரஸ்ல ஏதாவது ஒதுக்கணும்னு கேட்குறேன்.
கேட்குறீங்க, நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா, ஆணையிட்டால் நிற்போம்.
ஆணையிட்டால் நிற்பாங்க. ஒரே ஓகே தான், ஓகே.
congress.